om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ நினச்சது எல்லாமே நடக்கப் போகுது. இனிமே நீ கவலைப்படவே வேண்டாம் என் செல்வமே. யார் தடுத்தாலும் சரி, நீயே தடுத்தாலும் சரி, உனக்காக நான் என்ன தரணும்னு நினச்சேனோ, உனக்காக நான் என்ன செய்யணும்னு நினச்சேனோ, ஒரு அப்பாவா இருந்து என்னுடைய கடமைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுவதற்கான நேரம் வந்துடுச்சு. உன் வேதனைகளையெல்லாம் போக்கி உன் வாழ்க்கையில் உன்னுடைய ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க உன் அப்பன் முருகன் நானே வந்து விட்டேன் என் செல்வமே. இனி நீ கவலைப்படும்படி எந்த விஷயமும் உன் வாழ்க்கையில் நடக்க விட மாட்டேன். இத்தனை நாளாக எது நடக்கணும்னு காத்துக்கிட்டு இருந்தியோ அதை உன் விருப்பம் போல நிறைவேற்றி தருவதற்கு தயாராக உன் அப்பன் முருகன் நானே ஓடி வந்து விட்டேன் என் செல்வமே. இத்தனை நாட்களாய் நீ எதிர்பார்த்து காத்திருந்ததையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான நேரமும் வந்துடுச்சு. அப்பா முருகா, என் வேதனையை பார்க்க மாட்டீங்களா? முடிஞ்ச அளவுக்கு நானும் எவ்வளவோ சமாளித்து பார்த்துட்டேன். இப்போ என்னால் முடியலை. என்னை காப்பாத்துங்கன்னு உன்னுடைய அழுகுரலையும் உன்னுடைய வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு பேசிய வைத்த வேண்டுதல்களையும் கேட்டதால் தான் உனக்காக உன் அப்பன் முருகன் நானும் என்னுடைய வேலும் உன்னை காப்பாற்றுவதற்காக ஓடி வந்தோம் என் செல்வமே. நீ விரும்பிய வாழ்க்கையவே உனக்கு அள்ளி அள்ளி வாரி வழங்க போறேன். உனக்காக நான் இருக்கும்போது இனி நீ கவலைப்படவே வேணாம். நம்பிக்கையோட இரு என் செல்வமே. உன் மனசை புரிஞ்சிக்காத வாழ்க்கை துணை உனக்கு அமைஞ்சிருச்சேங்கிறது கூட தானே உனக்கு வருத்தமாக இருக்கு. கவலை கொள்ளாதே. அவர்கள் உலகமே மிகவும் சிறியது. அதனால் அவர்கள் எண்ணமும் அப்பாடு சுருங்கி இருக்கு. ஆனால் உனக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு நல்ல மன ஒற்றுமையையும் நல்ல புரிதலையும் எண்ணங்களையும் சந்தோஷத்தையும் நல்ல செயல்பாடுகளையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வர நான் வந்து விட்டேன் அல்லவா? உன்னை விட்டு பிரிஞ்சு போனவங்களும் உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் தன் தவறை தானே உணர்ந்து கொள்வார்களேன் செல்வமே. நீ இழந்த பொருளாதாரமும் மீண்டும் உனக்கு திரும்ப கிடைக்க போகுது. கொஞ்சம் பொறுமையாயிரு. நீ உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செய்கிற நேரத்துல தான் பெரிய பெரிய விஷயங்களையெல்லாம் இழந்து கஷ்டப்படுற. இத்தனை நாட்கள் பொறுமையாக காத்திருந்த நீ இப்போது நம்பிக்கையோடு கொஞ்சம் பொறுத்திருந்தா போதும். நீ இழந்த எல்லா விஷயங்களையும் மீண்டும் உன்னிடமே கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என் செல்வமே. நீ கோபப்பட்டு ஒரு விஷயத்துல ஜெயிச்சிட்டினா உன் கோபம் பெரிது என அர்த்தமா என்ன? நிச்சயமா கிடையாது. நீ கோபப்படும் போது அதை தாங்கிக்கிட்டு பொறுமையா பொறுத்து போனாங்களே, அவங்க தான் ஜெயிச்சாங்க. அவங்களுடைய பொறுமை தான் ஜெயிச்சதுங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ எல்லா இடங்களிலும் பார்க்கக்கூடிய விஷயங்களிலும் உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ எதையும் இழக்கும்படி விட்டு விடுவேனா என்ன? நீ எதையும் இழக்காமல் உன்னை காப்பாற்ற நானே துணையா வந்து நிற்பேன். நீ எந்த காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் எங்க இருந்தாலும் எதை செஞ்சாலும் என்னையே நினைப்புல வச்சுக்கிட்டு உன்னுடைய வேலைகளை செய். நிச்சயமாக நீ வெற்றி பெறுவதற்கு உனக்கு துணையாய் உன் அப்பன் முருகன் நான் வந்து நிற்பேனேன் செல்வமே.
அப்பா முருகா, எல்லாருமே என்னுடைய மனசை காயப்படுத்தும் விதத்திலேயே நடந்துக்கிறாங்கன்னு நினச்சிதானே நீ வருத்தப்பட்ட. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து நிற்கும் உன் வாழ்வில் கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு தருகிறேன் என் செல்வமே. நீ எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். உனக்குன்னு யாருமே இல்லைன்னு நீயே தவறாக ஏன் நினைக்கிறாய்? உனக்கு துணையாய் உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். இனி நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். நீ எதிர்பார்த்த பல நல்ல மங்களகரமான நிகழ்வுகளும் உன் வீட்டில் நிகழும் என் செல்வமே. உன்னை சுலபமா வீழ்த்திடலான்ற நம்பிக்கையை ஒருத்தன் மனசுல வச்சிருக்கான்னா நீ என்னை வணங்கிட்டு இருக்கும்போது அது எப்படி நடக்கும்படி நான் விட்டு விடுவேன்? எப்படி யார் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் நான் உனக்கு துணையா நின்று மறுபடியும் உன்னை எழுந்து நிற்க வைப்பேன் என் செல்வமே. என்ன ஒன்று, நான் உன்னை காப்பாற்றுவேன்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருக்க வேண்டும். நீ நேசித்த உறவும் நேசித்த மனிதர்களும் உன் அன்பை புரிந்து கொள்ளாவிட்டால் என்ன? உன் அன்பை அவர்களுக்கு புரிய வைத்து உன்னுடைய அன்பையும் உன்னுடைய நல்ல குணத்தையும் எல்லாரும் இந்த உலகமே புரியும்படி செய்ய வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. நீ சந்தோஷமாக இரு என் செல்வமே. நீ என்னை பார்க்கும் இந்த நொடியிலேயே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து போகும்படி நான் அற்புதங்களை நிகழ்த்தத்தான் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ கவலைப்பட்ட விஷயங்களும் வருந்தி வேதனைப்பட்ட விஷயங்களும் எல்லாமே சரியாகி நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடந்து முடியும்படியும் அற்புதங்களை நான் நிகழ்த்துவதற்காக வந்துவிட்டேன். கூடிய சீக்கிரம் ஒரு மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடக்கப் போகுது. என் வாக்கு நிச்சயமாக உனக்கு பலிக்கும் என் செல்வமே. உனது எதிர்காலம் துன்பத்தில் ஆழ்ந்துவிடவும் நீ துன்பத்தில் மூழ்கும்படியும் நான் ஒருபோதும் விட்டுட மாட்டேன்னு இப்போது நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். உன் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் நல்லதாகவே மாற்றுவேன் என் செல்வமே. சில பேரை உன் வாழ்க்கையிலிருந்து நான் விலக்கி வைக்கிறேனா நீ மறுபடியும் அவர்களிடம் சேர நினைக்காதே. ஏன்னா அது உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராது, உன் வாழ்க்கையை பாதிக்கும்னு தான் உன்னை அவர்களிடமிருந்து நான் பிரித்து வைக்கிறேன். நீ என்னிடம் கேட்டும் நான் ஒரு சில விஷயங்களை மறைக்கிறேன் என்றால் அது முழுக்க முழுக்க உன் நன்மைக்காக மட்டும்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. நீ முதல்ல அடுத்தவங்களை பற்றி விமர்சிப்பதற்கு முன்பாக அவங்க இடத்துல நீ இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பன்னு யோசி. ஏன்னா அடுத்தவர்களை குறை சொல்வது மிகவும் சுலபம். ஆனால் ஒவ்வொருத்தரும் அந்த சூழ்நிலையிலிருந்து வாழ்க்கையை வாழ்ந்தாதான் அவங்க கஷ்டம் என்ன, அப்போ அவங்க என்ன யோசிச்சிருப்பாங்க, ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு பல விஷயங்கள் புரிய வரும். மற்றவர்கள் மனம் விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு, மற்றவர்கள் மனம் யோசிக்கக்கூடிய அளவுக்கு உன்னுடைய செயல்கள் இருக்காத அளவுக்கு நீ பார்த்துக்கோ என் செல்வமே.
அதே போல மற்றவரை பற்றி விமர்சனம் செய்வதற்கு இங்கு யாருக்குமே நான் தகுதியையும் கொடுக்கவில்லை. உன்னை பற்றி விமர்சனம் செய்யும் மனிதர்களையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். யாரு என்ன சொன்னாலும் எதையும் காதுல வாங்கிக்காம கருத்துல போட்டுக்காம உன் நல்ல மனசுக்கேற்றாற் போல நல்ல செயல்களை செய்து போய்க்கொண்டே இரு. உன் நல்ல மனசை பயன்படுத்திக்கிட்டு ஒரு சிலர் உனக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் கொடுக்கிறார்கள் என்றால் அதற்காக நீ வருந்தாதே என் செல்வமே. உன்னை உயர்த்துவதற்காக உன் அப்பன் murugan நானே உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். நீ சந்தோஷமாக இரு. உனக்கான நல்லது கூடிய சீக்கிரம் நடக்கப் போகுது. உன் அப்பன் murugan என்னுடைய ஆசீர்வாதமும் உத்தரவும் அன்பு கட்டளையும் சுபவாக்கும் எப்படி வேணும்னாலும் நீ இதை எடுத்துக்கலாம். ஆனா நிச்சயமா கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்தது நடக்கத்தான் போகிறது. அதை பார்த்து நீ மனம் மகிழத்தான் போகிறாய். நடக்கும் எல்லா விஷயங்களையும் ஆச்சரியத்தோடு வியந்து பார்க்க தான் போற. இனிமேலும் என்னை நம்பி வணங்கும் உன்னை கண்கலங்க விடமாட்டேனேன் செல்வமே. எது எப்போது உனக்கு தேவையோ அதை கண்டிப்பாக தந்தே தீருவேன். நானே எல்லாருடைய மனசுக்குள்ளையும் அந்தரங்க ஆட்சியாளனாக இருக்கும்போது நீ கண்கலங்கும்படி விட்டு விடுவேனா என்ன? இந்த பிரபஞ்சம் மொத்தத்தையும் என் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு நான் தான் ஆட்டுவித்து கொண்டிருக்கிறேன். எல்லா மனிதர்களுடைய உணர்ச்சிகளையும் முந்தி தள்ளும் நான் எல்லாரையும் படைத்து காத்து அழித்து கொண்டும் இருக்கிறேன். நான் நிரந்தரமா எப்போதுமே உன் பக்கத்துல இருக்கேன்னு உன் மனம் எப்போது நம்ப ஆரம்பிக்கிறதோ அப்போதிலிருந்தே உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கிடும். உன் மனசுல வேகமும் விவேகமும் தீவிரமான உணர்ச்சிகளும் தாமாகவே பலமிழந்து விடும்படி நான் என் அற்புதங்களை நிகழ்த்துவேன் என் செல்வமே. இத்தனை நாள் நடந்த விஷயங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், இனி நடக்க போற விஷயங்கள் உனக்கான நல்லதாக இருக்கும். காலப்போக்கில் வேருடன் அறுக்கப்படும். உன் மனசு வேகங்களிலிருந்து விடுபட்டு நல்ல காரியங்களை வேகத்தோடு செய்யும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் அப்பன் murugan என்னை அணுகுவது எப்படி என்று தானே யோசிக்கிறாய்? உனக்கான விஷயங்களை நான் எப்படி முடிச்சு தரப்போறேன் என்று தானே கவலைப்படுகிறாய்? நீ என் மேல முழு நம்பிக்கை வச்சு பொறுமையா காத்திருந்தா போதும். நீ என்னை நினைத்து வணங்கியதற்கெல்லாம் பலனாக உன் வாழ்க்கையை நான் வாழ்வாங்கு வாழச் செய்வேன். அப்பா முருகா, என்னை கைவிட்டு விடாதீர்கள் என என்னையே நம்பி வணங்கிக் கொண்டிருக்கும் உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலகி போக மாட்டேன். ஓ முருகா.